VAZHGA VALAMUDAN PROPERTIES பேரன்பின் வணக்கங்கள். அதாவது பொள்ளாச்சிக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேங்க நல்ல ஒரு அருமையான கிழக்கு பார்த்து சைட்டில் கிழக்கு பார்த்தே அமைஞ்ச ஒரு அட்டகாசமான ஒரு வீடு தான் சேலுக்கு வந்திருக்குது. ஆக்சுவலாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பொள்ளாச்சியிலிருந்து மாக்கினாம்பட்டி போகிற வழியில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பொள்ளாச்சிலேருந்து கரெக்டாக உங்களுக்கு ஒரு ஆறுலேருந்து ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டியை ரீச் பண்ணிடலாம். அதுவும் நல்ல ஒரு ரோடு சௌகரியத்தோடு இருக்கிற ஒரு அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. நல்லா முன்னாடி முப்பத்தி மூணு அடி ரோடு பேஸுங்க. நல்ல சூப்பரான ஒரு அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். ஆக்சுவலாக இந்த ப்ராப்பர்ட்டி முன்னாடியே ஒரு போர் வந்துடுது. அப்புறம் நல்ல ஒரு அருமையான கார் பார்க்கிங் வந்துடுதுங்க. நல்ல ஒரு பெரிய ஹாலு, தென் வந்து கிச்சனு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான ஒரு டைனிங்கு, தென் ரெண்டு மா ஒரு மாஸ்டர் பெட்ரூமு, ஒரு நார்மலான ஒரு பெட்ரூமு, அது இல்லாமல் பூஜா ஸ்பேஸு, இந்த மாதிரியான ஒரு அருமையான ஒரு அமைப்பில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப குவாலிட்டியில் ஒரு அட்டகாசமாக கட்டப்பட்ட ஒரு அருமையான ஒரு வீடுங்க. டோட்டலாக வந்து இந்த ப்ராப்பர்ட்டியோட லேண்ட் ஏரியா பார்த்திங்கன்னா மொத்தம் மூன்றரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. எல்லா ஒர்க்குமே சும்மா அட்டகாசமாக பண்ணியிருக்காங்க. அதாவது வீடு வந்து ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக கிழக்கு பார்த்து சைட்டில் கிழக்கு பார்த்தே அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ஸ்பேசியஸான கா ஹால் கொடுத்துருக்குறாங்க. போர் இருக்குது, கார் பார்க்கிங் இருக்குது. நல்ல ஒரு அருமையான ஒரு குவாலிட்டியில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்துவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு இவங்க ஓனர் சொல்லும் விலை பார்த்தீங்கன்னா டோட்டலாக இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாருங்க. அதுவும் வந்து சொல்லும் விலை தான். அதிலிருந்து நம்ம குறைச்சி பேசி பண்ணி தரலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு உங்களுக்கு லோன் ஏதாவது தேவைப்பட்டாலும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். எந்த ப்ராப்ளம் ஸோ அதுலேயும் எந்த ப்ராப்ளம் இல்லைங்க. பஸ் போகிற ரோடு ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்கிறதுனால அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. மிஸ் பண்ண வேண்டாம், பாருங்கள்.